Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒரு புத்தம் புதிய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா கோணம். கோணம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே உங்களுக்கு கலெக்டருடைய வீடு. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிடெக்னிக்கு, ஸ்கூலு, காலேஜு, பல்க்கு எல்லாம் எல்லாம் பேங்கு எல்லாம் நிறைஞ்ச ஒரு இடத்துல ஒரு மெயினான இடம். மெயினான இடம்னு சொல்லியாச்சுன்னா அந்த CMC நகர்மாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முன்னால் CMC ஸ்கூலு, எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பல்க்கு. இந்த பெட்ரோல் பல்க்கு பக்கத்தில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா CMC நகர். இந்த CMC நகரில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு அழகான ஒரு புத்தம் புதிய வீடு நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். கோணம் ஏரியா, கோணம் ஏரியா அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பல இடங்கள் இருக்குது. விஐபி கார்டன்லேருந்து எல்லா பல இடங்கள் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து டாப் இன்றைக்கி உள்ள தேதியில் ரொம்ப வாண்டடான ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CMC நகர் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு சேலுக்கு வந்தாச்சு அப்படின்னாச்சுன்னா ஒரு ஒன் வீக்லேருந்து ஒன் மந்த்துக்குள்ளே இது வந்து சேல் ஆயிரும். ஸோ இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இந்த CMC நகரில் ஒரே ஒரு வீடு, அதுவும் புத்தம் புதிய வீடு தான் இப்போ நம்மள்ட்ட சேலுக்கு வந்திருக்குது. ஸோ இந்த வீடை பாருங்கள். இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாகவே உங்களுக்கு குடியிருப்பு, அதாவது குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்குது. அதுவும் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த வீடு ஸ்டார்டிங்லேயோ அல்லது ஃபினிஷிங்லேயோ இல்லை, சென்ட்ரு பிளேஸில், மெயின் சென்ட்ரு பிளேஸில் அமைஞ்சிருக்குது. சுற்றி ஃபுல்லாகவே வீடுகள் தான். நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு காட்டியிருப்பேன், அதே போல் நான் ஃபினிஷிங்லேயும் உங்கள்கிட்ட காணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த வீடை பற்றி பார்க்கலாம். வீடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆயாச்சுன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங், கார் பார்க்கிங். அப்புறம் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கீழே தரைதளத்தில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அண்டு கிச்சன், ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்டு ஒரு டாய்லெட், அதாவது வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாசல். ஒரு வாசல் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்து, இந்த வீடு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. இன்னொரு வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்க பார்த்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் கிச்சன் தான் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு ஒன்று பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம், த்ரீ பிஹெச்கே வீடு தான். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அட்டாச் பாத்ரூமோட கபோர்ட்ஸோட கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன், கிச்சனை உங்களுக்கு மாடல் கிச்சன், அதான் பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சன் கொடுத்து சூப்பராக நல்லா டாப்பாக அசத்திருக்காங்க பாருங்கள். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் மெட்டீரியல்ஸ். அதாவது நீங்கள் நேரில் வந்து பார்க்குற டைமில் பார்த்தீங்கன்னா கதவு, ஜன்னல், நிலை அண்டு மரத்திலான எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரத்தில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி உள்ள ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரிஜினல் மெட்டீரியல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. காரணம் என்னன்னா இந்த கம்பெனியுடைய ஃபஸ்ட்டு வீடு, ஃபஸ்ட்டு வீடுன்னு சொல்லியாச்சுன்னா எல்லாமே பார்த்து பார்த்து நின்று தெளிவாக ஒரு கட்டின வீடு தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்டிங்லேருந்து எல்லாமே நல்ல ஸ்ட்ராங்கான வீடு தான். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சென்ட், மூணு சென்டும் பதினஞ்சு சதுர லிங்ஸ். அது பார்த்தீங்கன்னா மூ மூணு சென்டோட கொஞ்சம் கூடுதல் நிலப்பரப்பில் தான் அமைஞ்சிருக்குது. வீடுடைய பில்டிங், அதாவது பில்டப் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்.
ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. வடக்கு முகம் பார்த்து வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்காங்க. இந்த வீடு பாருங்கள், இது மேலே மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம மரத்தை காணிக்கிற பாருங்கள், எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான். அதே போல் இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் வீடு, அதாவது இந்த வீடு பிளான் அப்ரூவல் வாங்கி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடு வாங்குற பட்சத்தில் லோன் தேவை அப்படின்னாலும் உங்களுக்கு லோன் வசதி செய்து தரப்படும். கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா, உங்களுக்கு பத்து லட்ச ரூபா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு பாக்கி ஃபுல்லாக லோன் எடுத்து இந்த வீடை வாங்கிடலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அழகான வீடை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ரெண்டு பெட்ரூமுக்கு அடுத்தால கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது அடிஷ்னலாக இல்லை ஸ்டோர் ரூம் ஏதாவது பண்ணதுக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிளேஸ், மேலே இங்கே உங்களுக்கு ஒரு ஓப்பன் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. சாயந்தர நேரத்தில் ரெண்டு சேரை போட்டு நல்லா டீ குடிச்சு நல்லா ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் செட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது டாப்பு, டாப்லேயும் உங்களுக்கு வந்துட்டு எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட் பண்ணி எல்லாமே உங்க கிளியர் பண்ணி தந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் நான் உங்களுக்கு நம்ம வீடு எப்படி இருக்குன்னு காணிக்கிறேன் பாருங்கள். ஃபுல் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சது. இதோட விலை என்ன கேட்குறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா. இதோடைய விலை தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க பாருங்க. சென்ட்ரு பிளேஸில் அமைஞ்ச ஒரு அழகான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.